அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இங்கே ஒரு சூப்பரான ப்ராடக்டை தாங்க பார்க்க போகிறோம். பிக் சைஸ், பெரிய சைஸ் வந்து Stroage Container தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டம்படங்க. சைஸ் வந்து பாஞ்சு டு பதினெட்டு. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து பாஞ்சுங்க. எல்லாமே டேரக்ட் ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், காயில் சீட்டுங்க, மிரர் பாலிஷு. கெப்பாசிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் வந்து ரெண்டாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து பதினாறு, மூவாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. உங்களுக்கு ஜாயிண்டே கிடையாது, வித்தவுட் ஜாயிண்ட்டு, எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டங்க. ஒரு சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. ஃபுல் செட் ப பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் உண்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து பதினெட்டுங்க, ஐயாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நீங்கள் க கபோர்டில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஃப்ரிட்ஜ்லேயும் மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ப்ராடக்ட்டுங்க. கபோர்டில் எல்லாம் அரிசி, பருப்பு, சர்க்கரை இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஐயாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஃபுல் செட்டோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து பதினேழு, நாலாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஃபுல் செட் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ரீங்க. ஆயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ரீங்க. ஃபுல் செட்டோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர் மட்டும் ஆஃபர் உண்டுங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ண.